Siragadikka Aasai சீரியல்ல இனிய episode ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப ரோகிணி சிட்டி கிட்ட இருந்து வாங்கின நகை ஒரு திருட்டு நகை அப்படிங்கிறது ரோகிணிக்கு தெரிஞ்சிடுச்சு இல்லையா? இப்ப ரூமுக்கு போன உடனே ரோகிணி என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா மனோஜ் இருந்துகிட்டு ரோகிணி கிட்ட, நீ எப்படி இப்ப பணத்தை திருப்பி வாங்க போற? நீ யாருகிட்ட இருந்து பணத்தை வாங்குனியோ அவங்கிட்ட இருந்து எப்படி பணத்தை வாங்க போற? பணத்தை வாங்கிக்கிட்டு வந்து அம்மா கிட்ட கொடுத்தாதான் அம்மாவை சமாதானப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது, அப்படின்னா என் கூட நீயும் வரியா, போய் அவங்ககிட்ட பணம் வாங்கலாம் அப்படின்னு ரோகிணி நம்ம மனோஜ் கிட்ட கேட்க, இல்ல இல்ல நான்லாம் வரமாட்டேன், நீ பணம் வாங்க போகும்போது முத்துவை அழைச்சிக்கிட்டு போ, அவன் தான் இதுக்கெல்லாம் கரெக்டா வருவான் அப்படின்னு மனோஜே சொல்றாப்ல. ரோகிணி இருந்துகிட்டு இதை கேட்ட உடனே பயங்கரமா கோவம் வந்து, அப்ப நீ எதுக்கும் லாய்க்கு பட மாட்ட, எனக்கு சப்போர்ட்டா இருப்ப, உங்க அம்மா கிட்ட பேசுவேன்னு பார்த்தா வாயை மூடிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்ல, ஆமா நீ சொன்ன பொய் எல்லாத்துக்கும் நான் வாயை மூடிக்கிட்டு தான் இருக்க முடியும், நான் உனக்கு சப்போர்ட் பண்ணனா நீ சொன்ன பொய்க்கு நானும் காரணமாகணும்ல அப்படின்னு மனோஜ் சொல்றாப்ல. அதுக்கப்புறம் ரோகிணியால எதுவுமே பேச முடியல. இந்த பக்கம் சீதா நைட்டு ஃபுல்லா நாளைக்கு நடக்க போற அந்த ரெஜிஸ்டர் மேரேஜை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் சீதாவும் நம்ம முத்துவை ஏமாத்துறோமே அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ மறுநாள் காலையிலையும் விடிஞ்சிடுது. இந்த பக்கம் சீதா வந்து பாத்தீங்கன்னா கவலையிலேயே வந்து கல்யாணத்துக்காக புறப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் இந்த பக்கம் நம்ம மீனாவும் வந்து பாத்தீங்கன்னா மாலையெல்லாம் கல்யாண மாலையெல்லாம் ரெடி பண்ணி கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. நம்ம முத்து பார்த்துட்டு என்ன மாலை அப்படின்னு சொன்ன உடனே, நான் தான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல, ஒரு கல்யாண ஆர்டர் வந்தது, அவங்களுக்காகத்தான் இந்த மாலையை கொண்டு போய் கொடுக்க போறேன் அப்படின்னு பொய் சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பிடுறாங்க நம்ம மீனா. இங்க ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கு நம்ம சீதாவும் அருணும் வந்துடுறாங்க. மீனாவுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல நம்ம முருகனும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம முத்துவுக்கு ஃபோன் பண்ணி ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கு கூப்பிடுறாங்க. ஏன்னா நம்ம முருகன் முருகனும் ரெஜிஸ்டர் ஆபீஸ்லயே தான் இருக்கிறாப்புல. இப்ப மீனா, சீதா, அருண் இவங்க மூணு பேரும் ரெஜிஸ்டர் ஆபீஸ் உள்ளாரையே போயிடுறாங்க. இதோட இன்னைக்கு முடிஞ்சிருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.